Pushpa version.
பார்வை கற்பூர தீபமா ஸ்ரீவள்ளி
வீடுகள்லயே இருந்தா கஜன் இப்படி எல்லாம் தோணும், ஒன்றும் செய்யல. அது எனக்கு தான் தோணணும், ஒரே இடத்துல இருக்க வச்சுட்டாங்களே காலம் முறிச்சேன்னு. என்ன என்ன கொடுமை இல்ல.
கொடுமையான விஷயம். பாவம் அக்காவுக்கு இன்னைக்கு கால் உடஞ்சிருச்சு. இந்த வீக்கே பாவம் ரொம்ப கஷ்டப்படுறாங்க.
Master next.
இப்ப பாயோட எங்க ஒழிக்கிட்ட இல்ல வீட்டை மனுஷன்.
காலையில இருந்து பட்னி. அக்கா புது டிஷ் ஒன்று ட்ரை பண்ணி தரேன் இருக்காங்க, அதுக்காக வெயிட்டிங்.
அப்படி நான் சொல்லவே இல்லையே. என்ன சரி அதுக்கே பாயோட வந்துட்டேன்.
பாயோட வந்துட்டு அப்பத்தானே இந்த ஆலமரம் அது கீழே விரிச்சு போடும்.
இல்ல இல்ல பொறுங்க, இது ஆலமரம் இல்ல, இது புளிய மரம்.
இப்போ அதுவா முக்கியம், நமக்கு சோறு தானே முக்கியம்.
அதுதான்டா முக்கியம். ரெஸ்ட் எடுக்க சொல்லி இருக்கிறாங்க. சரி வீட்டுக்குள்ளேயே இருக்கிற வீட்டுக்கு நீங்க சுத்தி பார்ப்போம் வந்தா நீ பாயோட புளிய மரத்துக்குள்ள வந்து நிக்கிற. கடவுளே கடவுள் இன்னும் என்ன அந்த நிலைமைக்கு மட்டும் தான் கொண்டு அவன் கொண்டுட்டான்.
ஆயுதம் ரெடி. எப்படி நடக்க கஷ்டப்படுறீங்க தெரியுக்கா? இந்த குச்சி உங்களுக்கு, இந்த தடி உங்களுக்கு உதவியா இருக்கும். அன்பளிப்பு. மங்களகரமாக ஆரம்பிப்போமா?
நீ மட்டும்தான் சாப்பிட போற, இல்ல பக்கத்து வீட்டுக்காரர் எல்லாரையும் கூப்பிட போறியா?
ஆ
அதான் தடி தந்துட்டியே.
இன்னைக்கு என்ன எங்களுக்கு செஞ்சு தர போறீங்க?
ஒன்றும் செய்யல. நீங்க ஏதாவது செய்து தந்தீங்கன்னா உட்காந்து சாப்பிட்ற நிலைமையில தான் நான் இப்ப இருக்கிறேன்.
அக்கா ஈஸியாக ஏதாச்சும் சாப்பிட்ற மாதிரி.
ஈஸியா ஈஸியா இப்போ சரி ஈஸியா சொல்லலாம். இப்போ அதுக்குரிய பொருட்கள் எல்லாம் யார் எடுத்துட்டு வர்றது?
ம்
போதும் போதும், ஆர்டர் சொல்லு.
சரி அம்மா வாங்கி கொண்டு வந்த திரிபோசா பேக்கெட் இருக்கும்,
ம் ம் ம்
அட்டையை போட்டு வா. அதுக்கு என்னென்ன தேவையோ அதை வடிவா எடுத்துட்டு வா. திருப்பி திருப்பி அனுப்ப இல்லாத.
என்னென்ன எடுத்து வரணும்? திரிபோசா, தண்ணீர், அவ்வளோதானே?
அது திரிபோசா இல்லை, அது சுபபோசா.
ஆ, சுபபோசா, தண்ணீர், வேற
என்ன தேவை வேற? தேங்காய் பூ, சீனி.
தேங்காய் பூ, சீனி, உப்பு, அவ்வளோ. இதோ வார பொருளோட
நம்ம யார் வம்புக்கும் போறது இல்ல, யார் தும்புக்கும் போறது இல்ல. நம்ம உண்டு நம்ம சோழி உண்டுன்னு போயிடுறது.
கா முதல் ஆயுதம் தேங்காய்.
எங்கே செல்லும் இந்த பாதை? தேங்காய் வீட்டை உரிச்சிட்டு வந்திருக்கா போல.
இது சீனி. ஓகா,
நீ உரிச்ச மாதிரி தெரியலையே உனக்கு, தேங்காவே உரிக்க தெரியும்.
முக்கியமான பொருள்.
இது இந்த திரிபோசா வந்து ஹாஸ்பிட்டலில் கொடுக்கறது டேஸ்டா இருக்கு. ஆனா அதே டேஸ்டா இந்த சுபபோசாண்டு அடிச்சு வர்றதுலயும் இருக்கு. சுபோஷா, சுபபோசா இல்ல சுபோஷா. இப்ப இதை யார் உடைக்கிறது?
என்னென்ன செய்ய சொல்றான் பாருங்க.
வான் கவனம்.
ஓ
சிரிடா.
அக்கா, எப்படி அக்கா உடைக்கிறது? அந்த தடி ஸ்ட்ராங் இல்லை.
அப்ப நீ அந்த தடியை தான் தந்த நீ எனக்கு நடக்க சொல்லி கோயிலுக்கு உடைக்க சொல்லல, திருவுறதுக்கு ஏற்ற மாதிரி ரெண்டா உடைக்கணும்.
இல்லை சின்ராஸ் உடைச்சிருடா.
சோ
பாகுபலி.
ஒரு தேங்காய் இருநூறு ரூபா கஜன்.
எப்படி எப்படியாக்கா கையாலேயே உடைச்சிட்டேன். என் பவரை பார்த்தீங்கள?
நீ தான் திருவோணம். சாப்பாடு உனக்கு தேவை.
அக்கா
முதலில் தேங்காவை திருவவும், சின்னனா திருவோணம். என்ன செய்யற?
வேலையே செய்ய விடாம என்னை வளர்த்துட்டீங்கக்கா. இப்போ வேலை செய்ய சொன்னா எப்படிக்கா?
அதுக்குண்டு உடைஞ்சிருந்தாலும் பேசாம இருக்கிறீங்களா? அங்க இங்க கூட்டி கொண்டு வந்து அதை செய்தா இதை செய்தான்றீங்க. வீட்டை இருந்தாலும் இருக்க விடுறாங்க இல்ல, அதை செய்தா இதை செய்தா. கேட்டா இருந்த இடத்துல எல்லாம் செய்து தராங்களா, அடுப்பையும் பக்கத்துல தராங்களா, நீ செய்து தாவா.
இருக்கிறதுலே ஈஸியான வேலைன்னு தான் இதுக்கு வந்தோம். ஆனால் இதுவும் ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இன்னும் இவ்வளோ தான் திருவி இருக்கு.
நீங்க திருவிழால பாதி இஞ்சால வெளியில போதும் கொண்டு வந்திருக்கிற பிளேட்டுகளோட சைஸ
எங்கள் அக்கா வாங்கி தந்த கிஃப்ட்டு.
நான் வாங்கி தரல கஜன். வீட்டை இருந்ததை நீ ஆட்டிய போட்டு கட்டி வச்சிருக்கிற. இந்த மருந்து அவங்க கட்டேக்க ஒரு ப்ரௌன் கலர்ல ஒரு கிரீன் கலர்ல கட்டுறாங்க சரியா? ஆனா அன்றைக்கு காயத்துல கலட்டேக்க உள்ள கருப்பு கலர்ல இருந்துச்சு.
ம்
சீனி எல்லாம் கிடந்துச்சு கஜன் உள்ள.
சாப்பாடு வச்சு கட்டியிருக்காங்க.
ஆனா ஏன் எறும்பு மக்கியல இதுக்குள்ள சீனி எல்லாம் இருக்கு.
தேங்காய் திருவியாச்சு. அடுத்ததாக சட்டி எடுக்கிறோம்.
சட்டி எடுக்கிறோம்,
திருப்பி தோசை உடைக்கிறோம்.
இதையும் உடைக்கணும் நீங்க தான்.
திருப்பி தோசை உடச்சிக்கலாம். ஃபேஸ்புக்கில் ரீல்ஸ் பார்த்து பார்த்து பழகிடுச்சுக்கா. கத்தி இல்லைக்கா.
அப்ப என்னது வந்தீங்க?
என்னுடைய மூளையை பாருங்கள்
கை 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 கவனம் காணும் காணும்.
எப்படி ஐன்ஸ்டீன்ட்டு மூளையை பார்த்தீங்க தானே. அப்போ ஏனே நாசாவை கூப்பிட்டாங்க. நான் எங்கள் அக்கா தான் முக்கியம்னு போகலை.
திரிபோசாடா கலர்ல தான் இருக்கும். இது நல்லா டேஸ்டா இருக்கும்.
ஓக்கா
இந்த பேக்கெட் இந்த பேக்கெட்டுக்கு ப்ரொமோஷன் பண்ணல நாங்க.
சமபோசா மக்களின் உயிரூட்ட சக்தி.
சரியா போட்டுட்டோமா?
அக்கா உங்களை நினச்சா எனக்கு பெருமையாக இருக்குது.
அடுத்தது
இவ்வளோ கால் வந்தது எனக்காக இதெல்லாம் செஞ்சு தரீங்க.
தேங்காய் பூவா போடுவோம். ரெண்டையும் சேர்த்து நன்க நன்றாக பிசையவும். அப்படியா இருக்கு என்ன பார்க்க
ம்
வந்திருக்க. கத்தியும் கொண்டு இல்லை, ஒன்றும் கொண்டு இல்லை. திரிபோசாவும் தேங்காவும் சீனியும் தண்ணியும் கொண்டு வந்தா சரி, உப்பு ஒன்றும் கொண்டு இல்லை. அடுத்து சீனியை சிறிதளவு போடவும்.
போட்டுக்கலாம்.
ஆனால் உண்மையாகவே இதுக்கு ஒரு பிளேண்டி இருந்தால் நல்லா இருக்கும். அதுவும் இஞ்சி இடித்து போட்டு ஒரு பிளேண்டி.
இஞ்சி தண்ணியை நல்லா ஊற்றிக்கலாம்.
ம் நல்லா ஊற்றக்கூட, கொஞ்சம் கொஞ்சமாக தான் ஊற்றணும்.
ஏக்கா
நல்லா ஊற்றினா
நீங்கள் இருந்தீங்களோ அன்னையிலேருந்து எனக்கு சுவையான சாப்பாடே இல்லை. அதுக்கப்புறம் இன்றைக்கி தான் கிடைக்கிது
சிஸ் சிஸ் பொய் சொல்லாத, வீட்டை விட டேஸ்டான சமைச்சு தராங்க. ஆ ம்
அக்கா. இப்போ ட்ரெண்டிங் வந்து ஃபூஃபுன்னு ஒரு டிஷ்ஷான், அது செய்வோமாக்கா?
இதுக்குள்ள ஊத்து. என்னது
ஃபூஃபு ஆஃப்ரிக்கன் டிஷ்ஷான் அக்கா, நல்லா இருக்கும்க்கா அது. நீங்கள் எப்போ சரியாகுவீங்க தான் பார்க்குறேன்.
நீங்கள் இதை சாப்பிட்டுட்டு உயிரோட இருந்தால் நாளைக்கு அடுத்த டிஷ் ரெடி பண்ணுவோம் ரெண்டு பேரும்.
எங்கள் அக்கா சுவையாக சமைப்பாங்க, வேறு லெவல். நான் அதுக்காக தான் அங்கேருந்து இங்கே வந்தேன்.
சரி, இந்த திரிபோசா உருண்டை வீடியோவை நாங்கள் போடுவோம் முண்டைக்கு, சரியா?
சரிக்கா.
இந்த திரிபோசா வந்து ஒரு ஒரு சந்தர்ப்பத்தில் ஒரு எங்களோட மக்கள்ல ஒரு என்ன சொல்றது அடிப்படை உணவாக கூட இருந்திருக்கு. ஏன்டா நிறைய முகாம்கள்ல இருக்கேக்க இந்த திரிபோசா கொடுத்தவங்க அதுதான் சாப்பாடாவே இருந்துச்சு. அது அந்த திரிபோசா பேக்கெட் ஒரு டேஸ்ட் சரியா சொல்லு.
இது இருக்குது தானேக்கா, இதை இப்படி ரொட்டியாக தட்டி பேனில் போட்டு சூடாக்குனா ரொட்டி வருமா?
ஓ இது தட்டி ரொட்டிகளில் போட்ட ரொட்டி தானே வரும்.
இல்லை நல்லா இருக்குமா?
ஓ நல்லா இருக்கும். ரொட்டி சு ரொட்டி சுடுவாங்கடா. அந்த இந்த பேக்கெட்ல இல்லை, மற்ற கவர்மெண்ட் பேக்கெட்ல இருக்கு. ரொட்டி சுடலாம், இதுல உருண்டை பிடிக்கலாம். கை கழுவுனியா?
ம் கழுவிட்டேன் கழுவிட்டேக்கா.
இல்லை நீ கழுவிட்டு பாவன்,
ஒரு உருண்டையை வாங்குறதுக்கு என்னென்ன பண்ண வேண்டியதாக இருக்குது.
அவன் பாரத்துக்குள்ள நாங்கள் உருட்டி முடிச்சிருவோம் சரியா? இந்த பெரிய உருண்டை அவருக்கும்.
ஏக்கா
ஆமா
ஐயையோ அக்கா சாரிக்கா, அக்கா அக்கா சாரிக்கா, அக்கா மூடி திறந்துடுச்சுக்கா. ஐயோ உருண்டை அக்கா.
காலில் தான் நீ போத்துலயே எப்படி தின்னேன். அதான் சொன்னேனே, நாளைக்கு கலட்டணும் பேண்டேஜ்னா நீ நாற்பது நாள் கழிச்சு தான் கலட்ட விடுவ போல.
அக்கா அதுக்குள்ளே தண்ணி ஊற்றிடுச்சுக்கா.
இங்கே அவரோட திரிபோஸ் அஞ்சு
சாரிக்கா,
தன் கையை கழுவிட்டு வாண்டு சொன்னது ஒரு குற்றமா?
அதுக்காக பூ பூல கையை வச்சிடாய்க்கா.
வேஸ்ட் பண்ணிட்டியே இது அநியாயம்.
ஓக்கா காலையில் இருக்கவா?
என்னடா கஜன், இப்ப சாப்பிட்ற இடத்த துப்புரவு செய்யணும். இதெல்லாம் கொண்டு வீட்டை வச்சுட்டு வா, பிறகு சாப்பிடுவோம்.
விட மாட்டேன், உன்னைய அடிச்சு கொல்லாம விட மாட்டேன்.
பரவாயில்ல, இரு இரிஞ்சு வா,
வாசமான அக்கா நல்லா இருக்கா? பிளேண்டி நூற்றுமா?
போய் ஊத்து போ. ஊத்தி கொண்டு வந்தா நானும் குடிப்பேன். நல்லா இருக்கேனே.
ம் ம் அக்கா திரிபோசா செஞ்சு தந்து அழகாக செஞ்சு தந்துட்டாங்க.
இன்றைக்கு வந்து
இப்போ அதையும் நம்ம சாப்பிட்டோம். அடுத்து நாளைக்கு ஒரு நியூ டிஷ் ஒன்று செஞ்சு தருவாங்க. ஏன்னா அக்காவுக்கு காலில் பிரச்சனை தானே, அதனால் அவங்க இருந்த இடத்துல இருக்கிற மாதிரி செஞ்சு தருவாங்க. ஸோ வாய்ஸ் கொஞ்சம் சிக்கலாக இருக்கும், ஏன்னா வாய் ஃபுல்லாக சாப்பாடாக இருக்குது. இப்போ பேலன்ஸ் எங்கள் அக்கா சொல்லுவாங்க.
வீட்டை இருந்தா எப்படி டைம் போக முடியும் யோசிப்பீங்க தான். இந்த கால் முறிஞ்சா எங்கேயும் போயே இல்லாத வீட்டுக்குள்ளே இருக்கிறேன்னு இல்லை, இவங்களோட எல்லாம் சேர்ந்து இருக்க அந்த டைம் எப்படி போகுதுன்னு தெரியாம டைம் ஃபுல்லா போயிடும். ஓகே, இப்ப நான் வீட்டை இருக்கிறபடியா வெளியில போக இயலாதுன்றதுனால வீட்டை இருந்து சும்மா
குறிப்பாக நான் தான் எல்லாம் எங்கள் அக்காவுக்கு செஞ்சு தருவேன், சமைச்சு தருவேன், அவங்கள கவனமாக பார்த்துக்குவேன்.
அப்ப இப்ப என்ன கதைன்னு சொன்ன, அப்ப நீயே காய்ச்சிருக்கலாமே.
இல்லைக்கா இடையில இல்லைக்கா உண்மையை சொன்னேன்க்கா, நான் தானே எல்லாம் செஞ்சு தருவேன், இவ்வளோ சமைச்சு தந்திருக்கேன்.
ஓ, கஜன் எல்லாம் பருப்பு சாதம் வைப்பான். இங்க இருந்து ஹட்டன்ல போய் அங்க நிக்க கஜன் என்ன சாப்பாடுன்னு கேட்டா பருப்பு சாதம்.
காலையில் பருப்பும் தோசையும், பகலுக்கு அதே பருப்பில் பருப்பு சாதம், சரியா? அதை நைட்டுக்கு கொடுத்துருவேன்.
எல்லாரும் யோசிப்பீங்க தானே, ஹட்டன் போனா இங்க தங்குவோம் இப்படி சாப்பிடுவோம்னு எல்லாம்.
சேமிப்பு.
நாங்க ஹட்டன் போனா சாப்பிடுற சாப்பாடு காலையில மாவுல தோசை, இல்லாட்டிக்கு ரொட்டி, ஏதாவது சாப்பாடு வரும். கஜன் சாப்பாடு செய்யற நாள் கட்டாயமா தோசையும் பருப்பு கறியுமா இருக்கும். அது இவ்வளோ ஒரு பெரிய சட்டியில பருப்பு வைப்பான் எல்லாருக்கும். பகல் என்ன செய்வான், அந்த பருப்புல எடுத்து சோறு போட்டு அதுக்குள்ள வெங்காயம் எல்லாம் போட்டு அவிய விட்டு பருப்பு சாதம் வந்து முடிச்சிருவான்.
மோர் மிளகா, மோர் மிளகா.
அதுக்குள்ள அது மட்டும் போட மாட்டான், இனி எக்ஸ்ட்ரா இருக்கிற எல்லா தூளையும் போடுவான், நெய் ஊற்றுவான், இதெல்லாம் செய்வான். செஞ்சு பருப்பு சாதம்ண்டு ஒரு ஒரு அளவு டேஸ்ட்டே கொண்டு வந்துட்டு அதை முடிச்சிடுவான் அப்படியே. அதுக்கு பிறகு பின்னேரம் அன்றைய நைட் என்ன சாப்பாடுன்னு பார்த்தீங்கன்னா, அந்த பருப்புக்கு இன்னும் கொஞ்சம் தண்ணியை ஊற்றி சூடாக்கி சோறு ஏதாவது போட்டு சோறும் பருப்பு கறியும் ஆஹ் மோர் மிளகா அப்படியெல்லாம் பொரிச்சு தருவான்.
அக்கா இவ்வளோ யோசிக்கிறீங்க தானேக்கா, நான் இவ்வளோ செஞ்சு தந்தேன்னு பாராட்டுறீங்களாக்கா?
இல்ல நீ ஒரு பருப்பு கறியே இவ்வளவு வெரைட்டி வெரைட்டி எங்களை கொடுத்து வளர்த்தேன்னா எங்களுக்கு தானே தெரியும்.
இங்கே வந்தோடனே வச்சு தந்தேக்கா பருப்பு, இங்கே வந்தோடனே வச்சு தந்தே பருப்பு ஞாபகம் இருக்கா?
ஆ அதெல்லாம் ஒரு காலம். ஆஹ் அந்த டைம் எனக்கு சரியான காய்ச்சல் இந்த மூணு மாதம். அப்ப அந்த மூணு மாதம் காய்ச்சல்னால நான் இப்ப சொல்றது சரி ஓகேடா, மாறி மாறி யாராவது சாப்பாடு செய்தாங்க, ஒரே சாப்பாடு சாப்பிட இல்லாம இருக்கு. அப்ப அன்றைக்கு செட்டியாயே இல்லை அது ஒருத்தராலே. அப்ப நான் சொன்னேன், கஜா நீ நிக்கிறதானே பருப்பு கறியை வச்சு விடுண்டு. பருப்பு கறி வச்சான், பருப்பு அவிய வச்சு ஆஹ் அதுக்கு உதாரணம் இங்க பாருங்க, இதுல எழுதி இருக்கு சுகர் எழுதி இருக்கு.
சரிக்கா போதும்க்கா, அக்கா
இப்ப தின்னு இல்ல
அக்கா போதும்க்கா.
இந்த டின்ல சுகர் எழுதி வச்சிருக்கு, மற்றதுல உப்புண்டே எழுதி வச்சிருக்கு. காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா உப்பு தூளுக்கு பதிலா சீனியை போட்டு பருப்பாவிய வச்சாச்சு. சரி, அது லைட்டா தானே போட்டிருப்பா, அப்ப அது ஓரளவு ஓகே அட்ஜஸ்ட் பண்ணி சாப்பிடலான்ட்டு.
அக்கா
இவன் என்ன தெரியுமா செஞ்சிருக்கிறான், ஏதாவது மசாலா தூள் இருக்கு மட்டும் சொல்லிட்டு வீட்டை இருந்த நெஸ்டமால் டின்ல இருந்த நெஸ்டமால் எடுத்து போட்ட பருப்புல அவிய வச்சு எல்லாம் முடிச்சாச்சு.
அக்கா போதுக்கா.
பிறகுதான் வீட்டை கூப்பிட்டு கேட்டா, ஓ இது அம்மா சொல்லியிருக்கிறாங்க போல, இல்ல தம்பி இது உப்பு, இது நெஸ்டமால்ட் உண்டு, சரியா இப்ப ஏதாவது சமாளிக்கணும் தானே. அதுக்கு பிறகு திருப்பி தூள் போட்டு தண்ணி விட்டு ஏதோலாம் செஞ்சு ஓரளவு அந்த இனிப்புக்குரிய டேஸ்ட் இல்லாம பருப்பு கறி மாதிரி கொண்டு வந்து வச்சுட்டான். எல்லாரும் சாப்பிட்டுட்டோம். அண்டுல இருந்து அடுத்த நாள் விடிய மட்டும் பாத்ரூம் வாசல்ல தான் நின்றா லைன்ல. நாளே சத்தியமா சமைச்சு ஒரு சாப்பாடும் தர மாட்டேன்.
வாங்கா வாங்கா, பூ செய்யணும்.
சரி இதை எடுத்து வைங்க, இந்த தேங்காவை வேஸ்ட் பண்ணாத தயவு செய்து, இவ்வளோதையும் எடுத்து வை. நீ கொண்டு இந்த பேக்கை கொண்டு வா. முடிச்சு விட்டீங்க போ.
பார்த்தவெளி பார்த்தபடி அங்க போ, பெரிய பெரிய பிக்சர் போ. அம்மா உங்க அக்கா காரணம் சொல்லுவா.